மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர்
சரவணன் அவர்களது கொம்பன் காளை.
சரவணன் அவரது கொம்பன் காளை. கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி இறைக்க,
காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் இந்த மிளற வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க,
புகழறிந்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. திலகம் திமிழ் நிறக்க ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
வருகின்ற 28/7/2024 மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தான் பட்டியிலே மாபெரும் வடமாடு.
வருக வருக நண்பர் வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஏய் தட்டாடே. தீபி தவக்காதடா சொன்னோன்னு. தீபி தான் தவப்பான்னு தெரியாதா?
Hello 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 hello.
Sivaganga மாவட்டம்
மருதிப்பட்டி மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா.
வட மஞ்சு விரட்டு வரலாற்றில் தனக்கென்று தனி மத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்றார்.
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு அக்காசாலை விநாயகர் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
அப்ப
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மருதிப்பட்டி சரவணன் அவர்களது மாமா அரளிப்பட்டி மைத்தி சேது அவர்களின் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சமந்தி போராளி அண்ணன்
அண்ணே வளையங்கண்ணே, அண்ணே ஸ்டேஜ் முன்னாடி இருக்காள் அண்ணே.
கே கே செல்வகுமார் அவர்களின் அன்பு தம்பி மருதிப்பட்டி ஆர் சிவாம்பலம் சார்பாக 1001, மருதிப்பட்டி பெரிய கருப்புசாமி ஆடி பேரன் பரம்பு நண்பன் மாணிக்கம் அம்பலம் சார்பாக 1001, கோவை முட்டைக்கடை ஆறுமுகம் சார்பாக 501, புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக 501.
அண்ணே ஒண்ணும் தெரியல.
சேரும் சிறுகுடி நாடு ஆண்டி பாலகர் குழுவினுடைய நம்பிக்கை நாயகன் அன்பு சகோதரர் வட மஞ்சு விரட்டினுடைய கதாநாயகன் தேவா சார்பாக 201. வெளி விரட்டினுடைய ஜாம்பவான் தனக்கென்று தனிமுத்திரை பதித்த மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வெளி விரட்டினுடைய ஜாம்பவான் தென்மாப்பட்டு ஸ்கெட்ச் குரூப் சிங்கம்புணரி சண்டியர் குரூப் வல்லாளப்பட்டி புலி நண்பர்கள் சார்பாக 501. மகேந்திரன் பூதகுடி சார்பாக 501. எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது.
அரளிப்பட்டி மைந்தி சேது சார்பாக 201.
அரளிப்பட்டி சரவணன் அவர்களுடைய மாமா மைந்தி சேர்வை அவர்கள் சார்.
ஓகே மழை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் மஞ்சு விரட்டின் கதாநாயகர் மருதிப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய துணை தலைவர் திரு கவியரசன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு.
சமயத்திலே துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
தென்மாப்பட்டி ஸ்ரீ அக்காசாலை விநாயகர் குழு மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவிழி நோட்டமா?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் உரிமையாளர் ஹிட்லர் அவரது காலை சூரக்குடி செகண்டையனார்களோ மருத்துவ பரிசோதனைக்கு வந்திருக்கன.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி ராஜசேகர் வாண்டையார் சார்பாக அவரது கொம்பன் காளை
வீரர்களின் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலை. இந்த மாடிற்கு சிறப்பு பரிசாக பெருமாள் ரேடர் கவியரசன் மருதிப்பட்டி சார்பாக 501. கட்டிக்குளம் நாடு மருது கார்த்திக் நினைவாக 501. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை சிங்கமா ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வென்றும் வட கயிறினை ஒரு முனையை இந்த புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முனையை புண்ணிய பூமியாம் மருதிப்பட்டி மண்ணிலே பதித்து ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க
சுற்றரிக்கும் செங்கதிரும்
மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம் அதுதான் வட மஞ்சு விரட்டா.
வட மஞ்சி விரட்டாம் நெஞ்சுக்குள் மனமணக்கின்றது.
மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற காளையா,
சிலு சிலுக்கின்ற வீரர்களா, 9 வீரர்களா?
ஒரு காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
மட்டை வாள் ஏந்தி அரங்க புகழ அருமையாய் வெல்வது வீரமே. சீவிய கொம்பும் சீரும் பாதமும் துடிக்கும் திமிலும் சிலிரும் கண்ணும் கொண்ட காளையா
காளையர்களா?
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
உற்சாகப்படுத்துங்கள்.
அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் சன்னதியில் வணக்கம். சந்தனம் இறந்தந்த வடக்கயிற்றின் ஒரு முனையை புண்ணிய பூமியிலே பதித்து
மற்றொன்று முனையை இந்த காலையில் கழுத்தில் திணித்து
ஒரு வேங்கையும் ஒன்பது தோட்டாக்களும் தயார் நிலையில் இருக்க சுட்டரிக்கும் செங்கதிரும் உன் மேனியில் பட்டு பாசத்தையும் நேசத்தையும் வெளிக்காட்ட அந்த வானிலிருந்து எமனே எட்டி பார்த்து ரசிக்கும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சி விரட்டாம்.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்கள் மனமணக்கின்றது.
இந்த மருதிப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளையா
சிலு சிலிக்கின்ற வீரர்களா?
சிரஞ்சீவின மயில்ராயன் கோட்டை நாடு சிரஞ்சீவின விழாமேடைக்கு வருகை தருமாறு உங்களை அன்போடு அழைக்கப்படுகிறார்.
யாரென்று பொறுத்திருந்து உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் சீட்டி அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையா இன்றைய வீரர் வரலாறு போவது ஒரு காளையா?
காளையர்களா? காளையர்களா? காளை வர்றாரு. 9 வீரர்களா?
ஒற்றை சிங்கமா?
9 தங்கமா?
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை. ஆனா இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. விழா குழுவினுடைய விதிமுறைகளை பின்பற்றுங்க. தவறு பட்சத்தில் காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
உற்சாகப்படுத்துங்கள்.
கவனமா விளையாடுங்க. இந்த களம் இல்லைன்னா அடுத்த களம் வார்டு எப்ப வேணா படிச்சுக்கலாம். உயிரே முக்கியம்.
அண்ணே மைக் சவுண்ட் ஏத்துனே.
எல்லா பேரும் சீட்டி வருதுங்க.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோஷம்
வீரர்களை ஊக்கமருந்து.
ஒற்றை காளையோ சத்தமிட்டு ஆடுகின்ற காளையோ?
9 சிங்கமா? அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை என்ன பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசோதனை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா?
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
ரேஸ் கலர் கேபிள் சவுண்ட் ஏத்துங்க. ரேஸ் கலர் கேபிள் எல்லாம் சேர சொல்லுவீங்க. வீரர்கள்
உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
வானத்து வானவில்லை வட்டமாக பிணைத்து ராவணனின் வாளுக்கு
வாடிவாசல் வாங்கனே சூரகுடி செகண்டரினார்களோ வாடிவாசல் வந்துருங்க. Triple K construction Hitler வாழை விரைந்து வாடிவாசல் வந்துருங்க.
Koolipatti triple K
ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மருதிப்பட்டி மண்ணின் மைந்தர்
சரவணன் அவர்களது கொம்பன் காளை
சரவணன் அவரது கொம்பன் காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய வீர்வோம் என்ற ஒரே நோக்கம் வந்து கொண்டிருக்கிறார். மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் 5 நிமிடம்.
லாஸ்ட் 5 நிமிடம். அண்ணே வாங்கண்ணே, கூலிப்பட்டி ட்ரிபிள் கே
மாட்டு மேல தள்ளக்கூடாதுன்னு அக்கா சாலை விநாயகர்களே, ரூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரியும். எல்லாம் பேர சீட்டுங்க, கையெழுத்துங்க வீரர்களே.
உற்சாகப்படுத்துங்கள்.
வேர்சாக படுத்துங்கள், வேர்சாக படுத்துங்கள். பெண்கள் குலவையிட்டால் காலை செதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்.
பாரம்பரியமும் பண்பாடு மிக்க வரலாற்று சிறப்புடன் ரசிப்பு பெற்ற வீரம் விளைந்த மன்னார் சிவகங்கை சீமையிலே புண்ணிய பூமியா மருதிப்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மருதுடைய ஐயனார் தோரண வாயில் உற்சவ திருவிழாவை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி உழைக்க,
சிவன் மருவி காது வெறிக்க, கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
தொடுவோர் இந்த மலர வைக்க,
உன்னை நெருங்க நினைப்போருக்கு நன்கு உரைக்க.
புகழறித்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
கடைசி 4 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். எல்லாம் வேற சீட்டீர்கள் செய்து உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை.
கட்டிக்குளம் நாடு மாடுபிடி வீரர் சுண்டு அவர்கள் சார்பாக காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிரஞ்சீவி
சிறப்பான காலையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காலையா, அறிவு மிக்க வீரர்களா?
Chiranjeevi. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3.
எல்லாரும் போகாதீங்க.
முன்னாடி உட்காந்துருங்க. நபரது கொம்பன் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே,
அடித்து விரட்டிய வீர வரட்டி வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மருதிப்பட்டி சரவணன் அவரது கொம்பன் காலை.
வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
வளர்க்கிறவங்க வீட்டை சரவணன் வீட்டை போய் சாப்பிட்டு தூங்கணும். படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு? இதுதான் நாகரிகம். நீயே
நாடு ஆத்திரம் பட்டியிலே மாபெரும் திருவிழா.
கோவிலாக பார்த்து, காளையை சாமியாக நினைத்து, தன் மீது நம்பிக்கை வைத்து களத்தில் இறங்கி கொம்பு வெட்டினாலும் தூக்கி போட்டாலும்.